தட்டு தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம பார்த்துட்டு வர்றது திருமுறை தமிழ் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். திருஞான சம்பந்தம் சுவாமிகள் அருளிய தேவாரம் திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நூற்றி நாற்பத்தெட்டு thirunelliga, அதாவது திருநெல்லிக்காவல். அறத்தால் உயிர் காவல் அமர்ந்தருளி மரத்தால் மதில் மூன்றுடன் மான் பழித்த திறத்தால் தெரிவெய்திய தீவெண்டிகள் நிறத்தால் நெல்லிக்காவுள் நிலாயவனே. அறக்கருணையான பெருமான் உயிர்களை துன்பத்தில் இருந்து காக்கவும் தன் மரக்கருணை தெரியும்படி முப்புறம் அழித்தவர். செம்மையும் வெம்மையும் கொண்ட நெல்லிக்கா என்னும் பதியில் நிற்பவன் ஆவான். பதித்தானிடு காடு பைங்கொன்றை தொங்கல் மதிதானது சூடிய மைந்தனும் தான் விதிதான் வினைதான் விழுப்பம் பயக்கும் நெதிதான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. பெருமானினிடம் இடுகாடே. கொன்றை மாலையும் பிறைமதியும் சூடிய வலிமையான அழகு உருவத்தோடு வீதியாகவும் வினையாகவும் செல்வமாகவும் விளங்கும் அக்கடவுள் நெல்லிக்காவில் இருப்பவனே. நலம்தான் அவன் நான் முகற்றான் தலையை கலந்தான் அது கொண்டவாம் கபாலியும் தான் புலந்தான் புகழால் எரி விண் புகழும் நிலத்தான் நெல்லிக்காவுள் நிலா எவனே. சிவன் மங்களமானவன், பிரம்மனின் தலையேந்தி பிச்சை எடுப்பவன், சிவனான வடிவினன், தேவர்களாலும் சூரியனாலும் புகழப்படும் அவன் நெல்லிக்காவில் இருக்கின்றான். தலைதானது ஏந்திய தம்மடிகள் கலைதான் திரி காடிடம் நாடிடமாம் மலை தானெடுத்தான் மதில் மூன்றுடைய நிலைத்தான் நெல்லிக்காவுள் நிலையாவனே. பிரம்ம கபாலம் ஏந்திய ஈசன் மானை கையில் ஏந்தி நாட்டிலும் சுடுகாட்டிலும் திரிபவன். முப்புறம் அழிக்க மேருமலையை வில்லாக எடுத்த பிரான் நெல்லிக்காவில் உறைகின்றான். தவம்தான் கதிதான் மதிவார் சடைமேல் உவந்தான் சுரவேந்தனு வழிய சிவந்தான் செய்செய்யது செருத்துலகில் நிவந்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. தவமாகவும் தவத்தின் பயனாகவும் இருக்கும் அந்த பிரான் தன் சடையில் நிலவை தாங்கி மகிழ்ந்து மன்மதனை சாம்பலாக செய்தவன் நெல்லிக்காவில் உள்ளவன். வெறியார் மலர் கொன்றையந்தார் விரும்பி மறியார் மலைமங்கை மகிழ்ந்தவன்றான் குறியார் குறி கொண்டவர் போய் குறுக்கும் நெறியான் மெல்லிக்காவுள் நிலாயவனே.
கொன்றை மாலை அணிந்தவன் மலையரசன் மகன். பார்வதியை மணந்தவன். மக்களுக்கு நற்பேர் வழங்க உள்ளான். சூரியன் சந்திரன் திருமால் நான்முகனும் வணங்கும் அந்த பிரான் நெல்லிக்காவில் உள்ளவன். பிறைத்தான் சடைத்தேர்ந்திய எந்தை பெம்மான் இறைத்தான் இறவா கைலை மலையான் மறைத்தான் புனலொண் மதிமல்கு சென்னி நிறைத்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. பிறைமதி சூடிய எம் தந்தை அவன் கைலை மலைக்கு உரியவன் மலைகளுக்கு உயர்வானவன் சந்திரன் வழிபட்ட நெல்லிக்காவுள் விளங்குபவன். மறைத்தான் பிணிமாம் தொருப கந்தனை மிறைத்தான் வரையால் அரக்கன் மிகையை குறைத்தான் சடைமேற் குளிர்கோள் வளையை நிறைத்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. மங்கை பங்கனாகவும் மறைந்தும் தெரிந்தும் விளங்குபவன். இராவணனின் செருக்கை அழித்தவன். கங்கையை சடையில் சூடி அவன் நெல்லிக்காவில் உறைகின்றான். தழற் தாமரையான் வையம் தவனும் கழல்தான் முடிகாணி நானொளிரும் அழல்தான் அடியார்க் கருளாய் பயக்கும் நிழல்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. நான்முகனும் திருமாலும் அடியும் முடியும் காண சென்ற போது தீப்பிழம்பாக நின்று அவர்களுக்கு அருளிய பேரொளியோடு அவன் நெல்லிக்காவில் விளங்குகின்றான். கனத்தார் திணை மாந்தழகன் காண்ற நெஞ்சை எனத் தானவென வாங்கியது உண்ட கண்டன் மனத்தார் சமன் சாக்கியர் மான் பழிய நினைத்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. நஞ்சை உண்டவனே என் அப்பனே காப்பாயாக என்று தொழுதபோது நீலகண்டன் ஆனவன். சமணர்கள் சாக்கியர்களின் பெருமையை கெடுக்கும் அந்த பிரான் நெல்லிக்காவில் நிலவுகின்றான். புகரேதுமிலா தபுத்தேழுலகில் நிகரா நெல்லிக்காவுள் நிலாயவனை நகரானால் ஞான சம்பந்தன் சொன்ன பகர்வார் வார்பாவமில்லா தவரே. தேவலோகத்துக்கு சமமான நெல்லிக்காவில் உள்ள கடவுளை எக்காலமும் அழியாத ஞான சம்பந்தன் கூறிய இப்பதிகத்தை ஓதும் அடியார்கள் பாவமற்றவர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.